இந்திய அரசியலமைப்பு தினம் நவம்பர் இருபத்தாறு. இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தன் நெஞ்சில் நிலைநிறுத்தி போற்ற வேண்டியது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையைத்தான். முகவுரை: இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசாக அமைக்கவும், அதன் குடிமக்கள் அனைவருக்கும் சமுதாய, பொருளாதார மற்றும் அரசியல் நீதியும், சிந்தனையில், சிந்தனை வெளிப்பாட்டில், நம்பிக்கையில், பற்றார்வத்தில் மற்றும் வழிபாட்டில் சுதந்திரமும், தகுதி நிலை மற்றும் வாய்ப்பில் சமத்துவமும் உறுதியாக கிடைக்கச் செய்யவும், தனி ஒருவரின் மாண்பிற்கும் நாட்டின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் உறுதியளிக்கும் சகோதரத்துவ உணர்வை அவர்கள் அனைவரிடையே வளர்க்கவும் விழுமிய முறையுடன் உறுதி பூண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளாகிய இன்று நமது அரசியலமைப்பு நிர்ணய சபையும் இந்த அரசியல் அமைப்பை ஏற்று சட்டமாக இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம். இதுவே முகவுரை. இந்த முகவுரையில் உள்ள வார்த்தைகள் இந்திய அரசியலமைப்பினுடைய மூலமே மக்கள்தான், இதை இயற்றியது மக்கள்தான், நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம் என்று கூறுகிறது. இந்தியா எப்படிப்பட்ட நாடு என்ற இயல்பினையும் உரைக்கிறது. இந்தியா இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடு. இந்திய மக்கள் அனைவருக்கும் எதை உறுதி செய்கிறோம்? நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் கிடைக்க உறுதி செய்கிறோம் என்பதை முகவுரை தெளிவாக உணர்த்துகிறது. இப்படிப்பட்ட முகவுரையை நம் நெஞ்சில் நிறுத்துவது நம் கடமைதானே?